சொன்னாங்கல்ல, உண்மை கதைகளை வந்து தழுவி படம் வர்றது இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ஒரு சினிமாங்கிறது என்னன்னா, ஒரு எண்ட் ரிசல்ட் வந்து ஒரு டிஸ்கஷனை உருவாக்கணும் சொசைட்டியில். அதுதான் சினிமாவுடைய பர்பஸ். அது எப்படின்னா, ஒரு இண்டிவிஜுவல் லைஃப்ல ஒரு டிஸ்கஷனை உருவாக்காம ஒரு சொசைட்டிக்குள்ள ஒரு டிஸ்கஷனை கட்டமைக்கணும். இப்போ ஜெய்பீம்னு ஒரு படம் வந்தது. அந்த படம் வந்து ரொம்ப அற்புதமான இருளர் மக்களுடைய வாழ்வியல சொன்ன ஒரு படம். அதிகார வர்க்கத்திற்கு எதிராக ஒரு கேள்வி கேட்ட ஒரு படம். அதை விட ரொம்ப ஒரு பெரிய இம்பாக்ட் என்ன தெரியுமா? ஒரு படம் வந்து எவ்வளவு கமர்ஷியலா ஹிட் கொடுத்ததுன்றதை தாண்டி எவ்வளவு இம்பாக்டை கிரியேட் பண்ணுச்சுன்னு சொல்லிட்டு. தமிழ் சினிமா ஏன் வந்து ஒரு பெரிய இண்டிவிஜுவல், அது ஏன் ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குன்னு நான் சொல்றேன்னா, ஒரு தனி மனிதனால ஒரு மாற்றம் வந்துடும் அப்படின்றத ஒரு சினிமா தொடர்ந்து நம்ப வைக்குது இல்ல. இப்போ ஒரு ஹீரோ இருக்காரு, அந்த ஹீரோ அந்த படத்துல இருந்து அந்த ஹீரோ வருவாரு, நம்மளை காப்பாத்துவாரு. இப்போ அவதார் படத்தெல்லாம் பார்த்தோம்னா அவங்களுக்குள்ளவே ஒரு மீட்பர் உருவாக மாட்டார், வேற எங்கிருந்தோ ஒருத்தர் வருவாங்க. வேற்று இந்த பூமி வாசி போயிட்டு அங்க போய் காப்பாத்துவாரு. அந்த மக்கள் அடிமைப்பட்டிருக்கிறாங்க, அவங்களுக்குள்ள ஒரு ஹீரோ உருவாக்கணும். இப்போ அந்த மக்களுக்குள்ளவே ஒரு மீட்பர் உருவாக்கும். வடசென்னைன்னு ஒரு படத்துல அற்புதமான ஒரு சீன் இருக்கும் வடசென்னை படத்துல. அந்த படத்துல என்னன்னா, ராஜன் கேரக்டர் பார்த்து அந்த பொண்ணு சொல்லும், அங்க இருக்கிற ஒரு லேடி சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கெல்லாம் ஆம்பளைங்க வெளியில போயிடுறீங்க, நாங்க பொம்பளைங்க குழந்தை குட்டிகள்லாம் வச்சுட்டு வீட்டுல இருக்கணுமே அப்படின்னு சொல்லி யதார்த்தமா கேட்பாங்க. ஏன் உன் பங்குக்கு நீ வந்தா ரெண்டு பேரும் வெட்ட மாட்டியா அப்படின்னு ரொம்ப யதார்த்தமா கேட்பார் ராஜன் அந்த வார்த்தையை. இது வந்து எப்படின்னா, அந்த மக்களுடைய வாழ்வியலுக்கு எதிராக, அவங்களுடைய கல்ச்சருக்கு எதிராக ஒரு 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 அதிகார வர்க்கத்துல இருக்கிறவங்க அதை அப்ரஸ் பண்ண ட்ரை பண்ணும் பொழுது அந்த மக்களுக்குள்ள ஒரு ஹீரோ உருவாக்குறது தான் சினிமாவுடைய நோக்கமே. இப்ப நான் ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்துல இருந்து வந்து ஒரு படத்தை பாக்குறேன். பார்க்கும்போது என் சமூகத்தை காப்பாத்துறதுக்கு விஜய் வருவாரு, அஜித் வருவாரு, கமல் வருவாரு, ரஜினி வருவாரு நான் நம்புறதை விட நான் உருவாகணும். அதுதான் அந்த சினிமா எனக்குள்ள ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணும். நான் உருவாகி அந்த இடத்துல நான் இந்த படம் பார்க்கும்போது ஏன்டா என்னால முடியாதா அது அப்படிங்கிற ஒரு இம்பாக்ட் எனக்குள்ள கிரியேட் பண்ணுச்சேன்னா அதுதான் சினிமாவுடைய வெற்றியை. தமிழ் சினிமா அந்த வெற்றியை கொடுக்குதுன்ற எனக்கு கொடுத்துருக்கு. பர்சனலா நான் ஒரு லா ஸ்டூடெண்ட், நான் எனக்கு ஒரு அட்வொகேட் ஆயிருக்கேன்னாக்கா எனக்கான அந்த சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி அதிகமா நான் சினிமால இருந்து எடுத்தேன். எனக்கும் தமிழ் சினிமால சில படங்கள் கிட்ட நான் முரண்படுறேன். இடஒதுக்கீடுக்கு எதிராக பேசப்பட்ட படங்களோட நான் முரண்படுறேன். ஒரு சில மக்களை வந்து அப்ரஸ் பண்ணி இவங்கெல்லாம் வந்து இந்த பகுதியில் வாழக்கூடிய மக்கள் கிரைம் பண்ணக்கூடியவங்கன்னு சொல்லி பிக்சரைஸ் பண்ற படத்தை நானும் எதிர்க்கிறேன். அதில் நானும் முரண்படுறேன். தமிழ் சினிமா எல்லாமே சூப்பர் ஹிட் நான் சொல்ல வரல.
பிரதீப், நீங்க சொல்லுங்க.
நீங்க சொல்ற விஷயம் ரொம்ப கரெக்ட். ஆக்சுவலி நீங்க சொல்றத வந்து நீங்க 80s 90ஸ்ல வர படங்களோட வில்லன்களும் ஹீரோக்களும் நீங்க பாத்தீங்கன்னா அவங்க ஒரு குறிப்பிட்ட சாதியில சேர்ந்தவங்க தானே இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு வெளியாள்ல இருந்து வந்து காப்பாத்துற மாதிரியான பிராமின் ஹீரோஸ் தானே வைக்கிறாங்க. ரொம்ப ஓப்பனா சொல்லணும் அப்படின்னா.
அவர் சொல்ற பாயிண்ட் அட்மிட் பண்றேன். அதாவது பேச தயங்கின விஷயத்தை டிஸ்கஸ் பண்றது பத்தியா, அதுதான் சினிமாவுடைய மகத்துவமே.
எனக்கு தெரிஞ்சு இந்த டைம்ல இந்த டாபிக் டிஸ்கஷன் அப்படியே ஓவர் டு தர்மராஜ் போலான்னு நினைக்கிறேன்.
எனக்கு இவங்க 2 பேருக்கும் பெரிய வித்தியாசம்லாம் தெரியல. வேற்றுமொழி படங்கள பார்த்துட்டு, தமிழ் படங்கள் மேல பெரிய ஆதங்கத்துல உட்கார்ந்திருக்கு. தமிழ் பட காதலர்கள் தான் அந்த பக்கமும். அதுல.